இந்தா இருக்கு ஐயா கோயில், அதான் ஐயா கோயில்.
எதுக்கு அழுகுற?
எப்பம்மா?
என்னையா சாமி ஆரம்பிச்சா?
பிரித்தி.
நக்கிட்டியா உப்பு தண்ணிய?
வாங்க, நடங்க, போதும். ஆப்பா, போதுப்பா. போய் சாமி கும்பிடுவோம்ப்பா, வாப்பா.
இந்த மட்டத்துக்கு வந்துடும்.
ஆ, வாட்டர் மெலன் வாங்குவோம் போய், வா. வாடா. வா, வாட்டர் மெலன் வாங்குவோம் போய்.
ரெண்டு.
வந்துருச்சே. ம், சரி, வாங்க, நடங்க.
அம்மா, எப்படி இருக்காங்க? எப்படி பெரிய என்னது? அம்மா, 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 ஆட்டோ பண்ணலாம். வேணாம். அப்பா, நான் பிந்து பார்த்தாக்கா கொண்டு போயிட்டு.
என்னதுப்பா?
காக்கா கண்டிப்பா பாப்பா.
சொன்ன பேச்சு நான் போறேன். வாட மண்ண ஆடு கூட நட நம்ம போலாம்.
அப்படியா? ட்ரெஸ் குளிச்சு ட்ரெஸ் போய் மனசு
சரி வாங்க. என்ன என்னது?
அப்போ அதனால வந்திருக்க.
என்னது அன்னைக்கு வாங்கினோம்ல, அது நம்ம வீட்டில் இருக்குல்ல,
என்னது? ஏல ஏதாவது வேணுமா?
அம்மா எனக்கு வேணும்.
வடை வேண்டாம்.
இனிப்பு.
அம்மா எனக்கு அந்த பைனாப்பிள் வாங்கிக்கா.
அங்க போய் லைன்ல கொண்டு வருவாங்க, அப்பதான் வாங்குவோம்.
சரி வாங்க பாப்பா வாங்க.
லைனில் போய் வாங்குவோன்னப்பா. என்னது வேணும்?
என்ன வேணும்? வா வா வா.
அம்மா பைனாப்பிள் வாங்கிக்கா.
என்னதுடா வேணும்?
என்ன வேணும்?
என்ன வேணும்?
அது வேண்டாம். என்ன வேணும் சொல்லு. இது வேணுமா? மணி மண்ணடி பூக்கள் வேணுமா? அது போனு எது வேணும்?
வாங்கம்மா வடை சம்சா.
அது எப்படி விளையாடுவ நீ சொல்லிக்காம அம்மாட்ட. எத்தனை ரூபா?
100 100.
100 ரூபாயா?
என்னது வேணும்? என்னது ராஜி?
தர்பூசணி, பைனாப்பிள்,
விளாடுற இதெல்லாம் எத்தனை ரூபா?
ஏ அங்க போய் வாங்க வேண்டியதுதானே.
120.
இப்ப ஏதாவது இது மட்டும் வாங்கிக்கிற வேண்டியதானே?
வடை.
இப்போதைக்கு சிம்பிளா இதை என்னத்த கேட்பேன்?
நம்ம வாரப்போ ஒரு கடை சொல்லிட்டு
ஆமா, அது 60 ரூபா எது எடுத்தாலும்.
ஆ
பெரிய பொம்மையே அதே அவ்வளவுதான் சொன்னாங்க.
பெரிய பெரிய பொம்மைய 60 ரூபா தான் சொன்னாங்க அந்த லைன்ல.
60 ரூபா. நம்ம ரூம் பிடிச்சிருக்கோம்ல தம்பி, அந்த நெல்ல லைன்ல. அதான் போறப்போ வாங்கிக்குவோன்னு பார்த்தேன்.
சரி வா, அங்க போய் வாங்குவோம். பைனாப்பிள் வேணுமா தங்கம்?
50 को दिएगा.
பைனாப்பிள் பைனாப்பிள்
அங்க வாமா, விளம்பரம் பண்ணாங்க. ஓடியா
வாசாமி பைனாப்பிள் வாங்க.
பைனாப்பிள் இங்க வா.
தர்பூசணி வேணுமாடா?
குட்டிமா
அது வேணாம்டா.
பைனாப்பிள் வேணுமாடா? வாரப்போ வாங்குவோம்டா. இது நம்ம வீட்லயே கிடக்கு லூடோ.
வாங்கி தரேன், வா வா. இந்த அந்த கடையில வாங்குவோம் வா.
அந்த கடையில பைனாப்பிள்.
நடங்க நடங்க. அந்த கடையில விளம்பரம் பண்ணாங்க இங்க நம்ம வரையில.
ஆ
பெரிய பெரிய பொம்மை கவர்ல வா.
பெரிய பொம்மை
என்னம்மா?
இப்ப ஏதாவது இது வாங்குவோமா பாப்பாவுக்கு?
வா, தண்ணி பழம் வாங்குவோம். ஆனா அங்க போய் தனியா வச்சுக்கோ வா. மறந்து அப்படிதான்
இந்த இந்த பாப்பாவுக்கு வாட்டர் மெலன் வாங்குமா? வாட்டர் மெலனு ஏன்டா?
எதுடா வேணும் சிவி? அது எதுடா வேணும்? எவ்வளோக்கா? 20 ரூபாமா.
பிபி வாங்குறியா?
பாப்பாவுக்கு வாட்டர்
பிபி பி வாங்குறியா? அது பிபி மட்டும் அதெல்லாம் 30 ரூபா தான் இருக்கும்.
அது எவ்வளோவா? ये कितना है?
ये 50।
30 रुपया आप 50 बोल रहे हैं।
40 रुपये दे दो।
हाँ?
40 रुपये।
வாங்கிக்கோ.
சம்சா வடை.
இந்த ஊது, சவுண்ட் வருதான்னு பார்ப்போம்.
ஊது.
ஊது.
ஆ.
ஆ, டீக்கே.
எத்தனை ரூபா?
40 ரூபா, 50 ரூபா சொன்னா.
கொடுத்தாச்சு.
ஏதாவது வாங்கி கொடுக்க முடியுமா பைக்கில்? அது உள்ள போய் அடிச்சு
வா. இது ரெண்டு வைங்க. எல்லாமே.
என்ன தங்கம், என்ன பண்ணுற? டியூட்டியா ரெஸ்டா? சாமி வந்து.
சரி, வாங்க போ.
ம், நடங்க.
லைன்ல போறப்போ.
பேக்ஸ்.
ஆ சரி, வச்சுக்கோப்பா.
வா அம்மா.
ஆமாம், லைனுக்கு.
தேவைப்படும். என்னங்க தப்பு தப்பு நினைச்சிருக்கா பிருத்தி மாதிரி.
ஆமாம், அப்புறம் அப்படி போய்.
ஆ, காலுக்கு பீங்குது. அங்க பாருங்க. ஏங்க, அலங்காரம் பண்ணிருக்காங்களே.
ஆ ஆ. காசு கொடுத்து உள்ள போகிறத பார்த்தீங்களா?
ராஜு.
காசு கொடுத்து உள்ளக்க போகிறத பார்த்தீங்களான்னு.
கூட்டம் ஃபுல்லா இருக்கு.
அவங்க காசு கொடுத்து உள்ள போறாங்க.
என்ன செய்யலாம்? ஆ? என்ன செய்யணுங்க? இல்ல, எத்தனை ரூபாய் ஒரு ஆளுக்கு?
தெரியல.
இப்ப யாரையுமே காணோம்.
கமிஷன் 1000 ரூபா டிக்கெட்டு நேரம் போடலாம். 3 டிக்கெட் எடுக்கலாம், டிக்கெட் வாங்கலாம்.
1000 ரூபாயா?
இல்லை, 100 ரூபா டிக்கெட்டு.
100 ரூபாய்னா
பார்த்தா என்ன எடுக்கும்?